நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான ஜோப்பை பத்தி பார்க்கலாம் இராயா பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனத்திலிருந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவ் டீம் லீடர் ஜோப்க்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க மேலும் இந்த நிறுவனத்துல பல்வேறுபட்ட தொழில்கள் அவைலபிளா இருக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர் இந்த ஜோப்ல அனுபவமும் திறனும் உங்களுக்கு இருந்தா உடனே இந்த ஜோப்புக்கு விண்ணப்பிக்கலாம் மேலும் இந்த ஜாபில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல எதிர நம்பருக்கு கால் பண்ணி ஜப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ